இப்போ நம்ம கேரட்டையும் போட்டுக்கலாம். இஞ்சியை சேர்த்துக்கிறேன், தக்காளியும் சேர்த்துக்கிறேன், இது கூட சீனியும் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இதை இப்போ அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூட இப்போ லெமன் ஜூஸையும் சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக ஒரு அருமையான தக்காளி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இப்போ நம்ம வெள்ளரிக்காயும் சேர்த்துக்கலாம், இஞ்சியும் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் ஒரு சிட்டியை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சீனி சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சிறிய ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் அடித்து எடுத்துட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸையும் சேர்த்துக்கலாம். அதையும் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு அருமையான கருவேப்பிலை ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கிளாஸ் லெமன் ஜூஸுக்கு அரைப்பழம் எடுத்துக்கேங்க, கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சீனி போட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா நம்ம அடித்து எடுத்துக்கிறலாம். இப்போ ஜூஸ் அடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக அடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டியும் எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம மறுபடியும் நம்ம அடித்து எடுத்துக்கிறலாம்.
சூப்பரான ஒரு லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இப்போ நம்ம கேரட்டையும் சேர்த்துக்கலாங்க. இதில் மூணுலையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கட் பண்ணி எடுத்தாலே போதுங்க. இப்போ பீட்ரூட்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நான் எல்லாமே கழுவிட்டு தான் நான் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு ஆப்பிளில் பகுதி எடுத்திருக்கேங்க. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். அரை லெமனில் அதுலேயும் பகுதி தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப புளிப்பு வேண்டாங்க, கொஞ்சமாக நம்ம புளிஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும். அது கூட நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நாட்டு சர்க்கரை கூட சேர்க்கலாங்க. அதை விட இன்னமும் அது நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுவும் தேன் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஒரு கிளாஸுக்கு தான் நான் அடிக்க போகிறேன். அப்போ ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா வடிகட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அவ்வளோ கிளாஸில் ஊற்றிக்கலாம். சூப்பராக ஒரு அருமையான ஹெல்த்தியான ABC juice ready ஆயிடுச்சுங்க. நீங்கள் இப்போ நம்ம இது கூட நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம், இஞ்சியும் சேர்த்துக்கலாம், மிளகா, லெமன் ஜூஸையும் சேர்த்துக்கலாம், புதினாவையும் சேர்த்துக்கலாம், சீனியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா ஜூஸ் அடித்து எடுத்துக்கலாங்க. இதை இப்போ நம்ம ஜூஸ் அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு அருமையான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஒரு அருமையான நெல்லிக்காய் லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது இப்போ நம்ம கழுவி வச்ச கத்தாழையை போட்டுக்கலாங்க. இது கொஞ்சமாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம மோர் ஊற்றி அடிக்கும்போது சிலப்போ அடிபடாது. அதனால் நம்ம சும்மாவே ஒரு சுற்றி சுற்றிக்கிடும்போது நல்லா நைஸாக அரைஞ்சிரும். இப்போ ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கத்தாழை ஒரு சுற்று அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ நம்ம அதில் தயிர் போட்டுக்கலாம். ரொம்பவும் புளிச்ச தயிராக எடுக்காதீங்க, ஓரளவுக்கு புளிப்பான தயிராக எடுத்துக்கோங்க. ரொம்பவும் புளிக்காமையும் புளிப்பு இல்லாமையும் எடுத்துறாங்க. ஒரு அளவாக நல்லா இப்போ நம்ம நைட்டு ஊற்றுறதுக்கு மறுநாள் கூட அந்த மாதிரி தயிர் கூட நம்ம எடுத்து அடிச்சுக்கலாங்க.
தேவைக்கு உப்பு போட்டிருக்கேங்க, பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் தயிராக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோங்க, இல்லைன்னா ரொம்ப கட்டியாக இருக்கும், குடிக்க முடியாது. போதும். நான் ஐஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. உங்களுக்கு கூலிங் பிடிக்காதுன்னா ஐஸ் தண்ணி வேண்டான்னா தவிர்த்துக்கலாம், வெறும் பச்சை தண்ணி மாத்திரம் கூட ஊற்றிக்கிறலாம். இப்போ இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாம் நல்லா. இப்போ நல்லா நம்ம அடித்து எடுத்தாச்சுங்க. நல்லா சூப்பராக கத்தாழை மோரை நீர் மோரை அடித்தாச்சுங்க.